thulaam லக்னத்தில் ஜனித்த ஜாதகம், துலாத்திற்கும் இதே கேள்விதான். துலாத்திற்கும் முயற்சி ஸ்தானாதிபதி சகோதர பாவம், முயற்சி பாவம், புகழ் பாவம், பிறரோடு தொடர்பு கொள்ளுதல், கம்யூனிகேஷன் சம்பந்தமானதெல்லாம் இந்த மூன்றாம் இடத்துல இருக்கு. வீரியம் இருக்கு, தீரியம் இருக்கு. அது போல ஆறாம் இடம் ருணரோகம், எதிரி, நோய், கடன், வம்பு, வழக்கு, ஊழியம். பிறருக்கு தன் சிந்தனை இல்லாமல் பிறர் சிந்தனைக்கு உயிர் பூச்சி அதை வளர்ப்பதுதான் இந்த ஆறாம் இடம். வேலை பாவம். இந்த guru எப்படி இருக்கணும்? இந்த guru எப்படி இருக்கணும்? இந்த guru எப்படி இருந்தா ஜாதகருக்கு ஆதிப ஆதிபத்திய காரகத்தின் வாயிலாக பலன் செய்ய முடியும். ஒரு thulaam லக்னக்காரர் நல்ல பெரிய பொசிஷன்ல இருக்கிறாரு, பெரிய நிறுவனத்துல பெரும் உயரத்தில் உள்ள பதவிகளிலே இருக்கிறாரு, அதுக்கு guru தான் காரணம். அப்ப அந்த guru என்ன மாதிரி இருக்கணும்? சனியோட புதனோட இப்படி இருக்கும். கண்டிப்பா அவர் பெரிய பதவி, பெரிய அதிகாரங்களில் இருப்பவர்களுக்கு இந்த தொடர்பு இருக்கும். அரசு பணியிலும் அரசு அதிகாரங்களிலும் உயர்மட்டத்தில் இருப்பதற்கு இந்த தொடர்புகள் இருக்கும். அதுபோல நல்ல சகோதர காரகங்கள், முயற்சிக்காரங்களுக்கும் இந்த சனி புதனுக்கும். பெரும்பாலும் thulaam லக்னத்தில் பிறந்தவருக்கு சிறு வயதுகள்ல இந்த guru ஸ்தான பலத்தை தனித்து பெற்றார்னா பய உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். அப்ப guru கண்டிப்பாக தனித்து இருப்பதை விட இந்த சனி புதன் தொடர்பில் இருப்பது பெருலாபம். தனித்து இருந்தால் ஜாதகர் கடைசி வரைக்கும் சிரமமா இருக்கும். வேலை செய்யற இடத்துல பயப்படுவார், வேலைக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணிப்பார். தனித்து வலுத்து விட்டால், தனித்து வலுக்க கூடாது துலாத்திற்கு.